அவசியமானது, பேசுவதற்கு அவசியமானது. குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பிற்கு அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறதல்லவா? அந்த குழந்தைகளை பள்ளியில் மட்டுமில்லாமல் நீங்கள் வீட்டிலும் மாலையிலே ஒரு மணி நேரம், காலையிலே சில மணித்துளிகள் அதை எதற்காக பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு நல்ல யூடியூப்பில் அல்லது பல்வேறு நிகழ்வுகளில் ஆசிரியர்கள் பேசுவார்கள், பல்வேறு சிறந்த விஞ்ஞானிகள் பேசுவார்கள், தத்துவ ஞானிகள் பேசுவார்கள். இவர்களெல்லாம் எதை பேசுகிறார்கள், எப்படி சொல்லுகிறார்கள், நம் குழந்தையினுடைய எதிர்காலத்திற்கு எதையெல்லாம் சொல்லுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் அது சரியாக இருக்கும். அதுவும் சில மணித்துளிகள் மட்டுமே பார்த்து ஒரு மணி நேரம் அதிகபட்சம் பார்க்கக்கூடிய மனநிலையை உருவாக்க வேண்டும். அதை முடித்துவிட்டு இன்றைக்கு நாம் நாம் எதை தமிழிலே எப்படி சொல்வது என்று சொல்வது, கழிப்பறையிலே சென்று நாம் அமர்ந்து கொண்டு கூட மணிக்கணக்கிலே கைபேசி வைத்து குழந்தைகள் பார்க்கக்கூடிய நிலைக்கு நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையை போக்குவதற்கு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் தொலைக்காட்சி நம்முடைய கைபேசி எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லி நம் குழந்தைகளை நம் அருகில் இருந்து கைபேசியை இயக்குவதற்கு சொல்லித்தர வேண்டும். அவன் எப்படி மாணவனாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக பேசுவதற்காக நண்பர்களுடன் நட்பு கொண்டாலும் சரி, தொலைபேசி நம்மிடமிருந்து இயக்கக்கூடிய, நம்மிடமிருந்து பேசக்கூடிய மனநிலையை நீங்கள் வளர்த்தாக வேண்டும். இந்த பிளஸ் டூ வரையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தனியாக சென்று பேச வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறதா? அவசியம் இருக்கிறதா? நிச்சயமாக அவசியம் இருக்காது. ஆக அவசியமாக நம்முடைய குழந்தைகளை நம்மிடம் வைத்தே பேசக்கூடிய மனநிலையை வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு சகோதரிகளே, நிறைய சகோதரிகள் தான் அமர்ந்திருக்கிறீர்கள். அதிலே உங்களுக்கு மற்றொன்றை நான் சொல்லித் தருகிறேன். இசைப்பதற்கு ஒரு குழந்தை தயாராக இருக்கிறது. ஒரு முறை பார்த்துவிட்டு, இருமுறை பார்த்துவிட்டு அழகாக பாடுகிறான், கதையை சொல்லுகிறான் என்று சொன்னால் வகுப்பறையிலே பல மணி நேரங்கள் நடக்கக்கூடிய பாடத்தை ஏன் தெளிவாக படி படிக்க முடியாது? முடியும். அதை நம்முடைய குழந்தைகளை படி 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 என்று இடித்துக் கொள்வதை விட்டுவிட்டு, படியுங்கள் என்ற அன்பு வார்த்தைகளால் சொல்லிவிட்டு, எப்படி ஒரு தொலைக்காட்சியை பார்க்கிற போது, ஒரு திரைப்படத்தை பார்க்கிற போது நம்முடைய குழந்தைகள் மிகச் சிறப்பாக அந்த நடனங்களை, அசைவுகளை பார்த்து அசைவுகளை வெளிப்படுத்துவது, கதையை பார்த்துவிட்டு கதையை சொல்வது, பாடலை கேட்டுவிட்டு பாடலை சொல்வது, ஒரு நடிகன் எப்படி நடித்து காட்டுகிறான் என்பதை சிறப்பாக நடித்து காட்டுவதைப் போல ஆசிரியர் பெருமக்கள் தங்களுடைய வகுப்பறையிலே எப்படி பேசுகிறார்கள், எதை சொல்லித் தருகிறார்கள் என்பதை அன்று மாலையிலேயே அவர்கள் திருப்பி பார்க்கக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு ஆர்வம் தூண்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் உருவாக்க வேண்டுமே தவிர படி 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 என்று இடிக்கக்கூடிய மனநிலையை நீங்கள் செய்யாதீர்கள். அது தவறாக இருக்கும். ஒரு குழந்தை ஒரு மணி நேரத்திற்கு பதிலாக சில மணித்துளிகள் அதிகமாக பேசினாலும் கூட, அதிகமாக விளையாண்டாலும் கூட விட்டுவிட்டு, ஆனால் படிக்க வேண்டும், நண்பர்களை பார்த்த பிறகு படிக்க வர வேண்டும் என்று சொல்லி குழந்தைகளை கட்டாயப்படுத்தி படிக்க வைக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கி உருவாக்காமல் இஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு அவர்களை பார் இவர்களை பார் என்று சொல்லி வளர்ந்தவர்களை பார்த்து சொல்லாமல் நம்முடைய குழந்தைகள் அந்த குழந்தை எப்படி படிக்கிறது, இந்த குழந்தை எப்படி படிக்கிறது, நீ இப்படி படிக்கிறாயே என்று ஏளனமாக குழந்தையை நாம் பார்த்து விடக்கூடாது.
மிக்சடு ஸ்கூல் என்னைக்கு நடந்தது சார்? அங்கே நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டிருந்தாங்க. ஜீரோ.
காரணம், ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு சில குழந்தைகள் பாடலில் சிறப்பாக இருக்கும், ஆடலிலே சிறப்பாக இருக்கும், நடிப்பிலே சிறப்பாக இருக்கும், பல்வேறு வகையான செயல்பாடுகளிலே சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வகையான திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலம் எப்பொழுது பத்தாம் வகுப்பிலே படிக்கிறார்களோ முடிக்கின்ற போது அந்த குழந்தைகளுடைய மதிப்பெண்களை வைத்தே உங்களுக்கு புரிந்துவிடும். நான் ஆயிரத்தி பதினோரு மதிப்பெண்களை பெற்ற போதும் கூட நான் வரலாற்று பாடத்தை எடுத்தேன். காரணம் என்னவென்றால், நான் பத்தாம் வகுப்பிலே தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்களை வரலாற்றிலும் புவியியலும் சேர்ந்த அந்த பாடத்திலே தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றிருந்தேன். ஆக அந்த காலத்தில் நான் படிக்கின்ற காலத்தில் பத்தாம் வகுப்பில் நான் படித்தாலும் கூட, பொதுவாக படித்திருந்தாலும் கூட, பனிரெண்டாம் வகுப்பிலே நான் டாக் மருத்துவராக வேண்டும் என்று என்னுடைய பெற்றோர்கள் சேர்த்தாலும் கூட என்னுடைய எண்ணமெல்லாம் வரலாறு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததால் மருத்துவராக வேண்டும் என்ற நிலை வந் சீட்டு வந்த போதும் கூட துறந்தெறிந்து விட்டு நான் ஒரு வரலாற்று ஆசிரியராக வர வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தேன். படித்து முடித்த உடனே அடுத்த நாள் படித்து முடித்து எம்ஃபில் முடித்துவிட்டு நான் வீட்டிற்கு சென்று அம்மா என்று என்னுடைய அம்மாவுடைய கால மடியிலே தலையை வைத்து அம்மா ஓர் ஆண்டுகள் கடினமாக ஆராய்ச்சிகள் செய்து முடித்து விட்டேன் என்று தலையிலே படித்துவிட்டு அம்மாவுடைய மடியிலே பனிரெண்டாவது படிக்கின்ற போது உருண்டு விட்டு நான் எழுந்திருக்கக்கூடிய எழுந்துவதற்கு எழுந்திருப்பதற்கு முன்பே கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு வேன் வருகிறது. வந்தவுடன் நாளை உன்னை நீ துணைவேந்தர் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார், நீ வந்துவிடு என்று சொன்னவுடன் ஒரே எனக்கு ஒரு பயம். இன்றுதான் ஆராய்ச்சி கட்டுரையை நாம் சப்மிட் செய்து வந்திருக்கிறோம், சமர்ப்பித்து வந்திருக்கிறோம், நாளை வர சொல்லுகிறார்களே என்னவென்று கேட்கிற போது ஒன்றும் தயங்க வேண்டியவில்லை, உனக்கு ஆசிரியர் வேலை தயாராக இருக்கிறது, நாளைக்கு வா என்று சொன்னார்கள். ஆக ஆக எந்த துறையிலே நமக்கு ஆர்வம் இருக்கிறதோ அந்த துறையிலே ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால்தான் பல்கலைக்கழகத்திலே நான் துணைவேந்தர் துணைவேந்தருக்கு இணையான பதவியாகிய ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன். இரண்டு முறை ஆட்சிப்பேரவை உறுப்பினராக கிராஜுவேட் கான்ஸ்டிடியூன்சியிலிருந்து வெற்றி பெற்று நான் பணியாற்றி இருக்கிறேன். தச்சு வேலை பார்க்கக்கூடிய குழந்தை கூட சாதிக்க முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், தச்சு தொழிலிலே நுட்பம் இருக்கிறது என்று சொன்னால், நுட்பத்தை புகுத்துகிறான் என்று சொன்னால் கோடிக்கணக்கிலே பணம் வரும். ஆக செய்கின்ற தொழிலிலே இந்த தொழில் உயர்ந்த தொழில், அந்த தொழில் சாதாரண தொழில் என்ற நிலை இருக்கக்கூடாது. சிலம்பத்தில் இருக்கக்கூடிய சிலம்பத்தை மிகச்சிறந்த என்னுடைய பெயரை கொண்டிருக்கக்கூடிய பரமசிவம் அவர்கள் இன்றைக்கு வீர விளையாட்டினுடைய செயலராக இருக்கிறார். நாட்டிலே கிரேக்கம் இல்லை.
லத்தீன் என்ற ஒரு மொழி இந்த உலகத்திலே இருந்தது இல்லை. தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது, இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. காலம் காலமாய் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தோ வாழுற முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்வார்கள். நாமெல்லாம் தமிழராக பிறந்ததற்கு எந்த மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, பார்சியாக இருந்தாலும் சரி, சீக்காக இருந்தாலும் சரி, எந்த நீங்கள் மதமாக இருந்தாலும் சரி, தமிழராக பிறந்திருக்கக்கூடியவர்கள் தவம் செய்தவர்கள். உலகத்தில் எத்தனையோ மொழிகள் தோன்றி அழிந்து விட்டன. நம்முடைய மொழியில் தான் இலக்கிய சிறப்பும் இலக்கண செறிவும் மிகுந்த வரலாற்று சிறப்பு மிக்க மொழியாக இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மொழியை கூட நாம் மொழியாக இல்லாமல் சற்று தேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. உலகத்தில் எல்லா மொழிகளும் அழிந்த பிறகு ஆதி மொழிகளிலே உலகத்திலே அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, வேற எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, நம் மொழியை சொன்னால் கனடாவாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழியை சொன்னால் ஒரு அங்கீகாரம் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் தான் தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் மத்தியிலே அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய பெருமை பிறருக்கு தெரிவதில்லை. அதனால் தான் இன்றைக்கு தேவையெல்லாம் நம் பக்கத்தில் இருக்கிற போது அந்த தேவையினுடைய அருமை தெரியாது. அதை போலதான் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாரதிதாசன் சொல்வான், மெல்ல தமிழினி சாகும் மேற்கு மொழிகள் இந்த புவிமிசை ஓங்கும் என்று சொன்னான். அதை போல இந்த நாட்டிலே தமிழ் இறந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் தூய தமிழ் பேசுவீர்கள்? எத்தனை முறை நான் ஆங்கிலத்திலே சில வார்த்தைகளை சொன்னேன். வார்த்தைகளை சொன்ன உடனே தமிழிலே மொழிபெயர்த்துக் கொண்டேன் இல்லையா? அதை போல நீங்கள் எத்தனை பேர் தமிழ் ஆங்கில பிற மொழியினுடைய கலப்பு இல்லாமல் பேச முடியும்? எத்தனை நம்முடைய தமிழர்கள் எல்லாம் குறைந்தது ஐயாயிரம் தமிழ் ஆங்கில வார்த்தைகளை தமிழோடு சேர்த்து பேசக்கூடிய அளவிற்கு தமிழை நாம் கொலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையை மாற்றி தமிழை தமிழாக மிகச் சிறப்பான முறையிலே நீங்கள் பேச வைக்கக்கூடிய நிலை வேண்டும். நான் செல்லுகின்ற கூட்டங்களிலெல்லாம் சொல்வதுண்டு. நான் ஒரு கல்லூரிக்கு தமிழாசிரியரை தேர்ந்தெடுப்பதற்காக பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஆங்கில மொழி, அந்த ஆங்கில மொழியை அறத்தோடு மிகச் சிறப்பாக உலகளவிலே நம்முடைய இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள், அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்தாக இருந்தாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, சாதனை செய்கிறார்கள் என்று சொன்னால் சாதனைக்கு காரணம் நம்முடைய குழந்தைகள் சிறந்த முறையிலே ஆங்கிலத்தை பேசுவதற்காகத்தான். அதற்கடுத்தாற்போல் ஹிந்தியை படியுங்கள், எந்த மொழியை படியுங்கள், இரண்டு மொழிகளை தெளிவாக படிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் இந்த உலகத்தையே கட்டியாள முடியும். தற்பொழுது நான் இங்கே ஆங்கிலத்தில் ஹிந்தியிலே பேசுகிறேன் என்று சொன்னால் கூகுள் மொழிபெயர்ப்பை வைத்துக் கொண்டு உங்கள் பேசுவதற்கு முன் வைத்திருந்தோம். நீங்கள் ஹிந்தியிலே என்ன பேசுகிறீர்களோ அதை நம்முடைய தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்து தரப்போகிறது. நாம் தமிழ் மொழியிலே பேசுவதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு ஹிந்தி மொழியிலே மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு வர இருக்கிறது. ஆக இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டிற்கு பாபா கல் பள்ளியிலிருந்து நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். இந்த மொழிதான் படிக்க வேண்டும், அந்த மொழிதான் படிக்க வேண்டும் என்பதை விட்டுவிட்டு இந்தியாவுடைய அனைத்து மொழிகளையும் எளிமையாக மொழிபெயர்க்கக்கூடிய கருவியை ஏற்படுத்த வேண்டும். எந்த குழந்தை எந்த மொழியில் பேசினாலும் அந்த அவனுடைய தாய்மொழியிலே மொழிபெயர்க்கக்கூடிய அந்த கருவியை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடித்து விட்டால் இந்தியா என்பது இன்றல்ல நாளை இல்ல, எதிர்காலத்தில் எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் இந்தியர்களை பிரிப்பு ஒருமைப்பாட்டை பிரிப்பதற்கே முடியாது. அந்த நிலையை வேண்டும் என்று அரசிற்கு, இந்திய அரசிற்கு நான் வேண்டுகோளாக பாபா அமீர் பாதுஷா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து வேண்டுகோளை வைக்கிறேன். எந்த அளவிற்கு நடக்கப் போகிறது என்பதை எல்லா வல்ல இறைவன் தான் நமக்கு வாய்ப்பினை தர வேண்டும்.